திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழக்கு விழா நிகழ்ச்சிகளை திமுக அரசு சிறப்பாக செய்துள்ளது. தர்மபுர ஆதீனம் தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் நாகர்கோவில் அருகே காற்றாடி தட்டு பகுதியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளனர். தர்மபுர ஆதீனம் தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே காற்றாடி தட்டு பகுதியில் இயங்கி வரும் Sri Gurugnana Sambandar mission garden court Cambridge பகுதியில் புதிய வகுப்பறை விரிவாக்கம் செய்யப்பட்டு வரும் கட்டிடத்தினை பார்வையிட்டு கல்வி நிலையத்தில் பயிலும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆசி வழங்கியதுடன் மாவட்ட அளவிலான கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகளை வழங்கி ஆசீர்வதிக்கவும் வருகை தந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் பல்வேறு கல்வி நிறுவனங்களை கொண்டு வந்துள்ளோம். 10 ரூபாய்க்கு ஒருவேளை உணவு என்ற திட்டத்தை எங்களது கல்வி நிறுவனங்கள் கொண்டு வந்துள்ளது. அரசு அதிகாரிகள் உட்பட பலர் இதனை பயன்படுத்தி வருவது மகிழ்ச்சி. இதனை ஒரு திட்டமாக நாங்கள் துவங்கிய நிலையில் தமிழக முதல்வர் இதனை பள்ளிகளில் காலை உணவு திட்டமாக துவங்கியுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் குடமுழக்கு விழா நிகழ்ச்சிகளை அரசு சிறப்பாக செய்துள்ளது. கோவில்களில் திருப்பணிகள் மிகச் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. 300 அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. உணவு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது. அனைவருக்கும் உணவளிக்கும் முறையில் ஏற்பாடு செய்துள்ளது பாராட்டத்தக்கது. திருப்பதி போன்று தமிழகத்திலும் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுபோன்ற திட்டங்கள் சமயபுரம், பழனி உள்ளிட்ட பெரிய கோவில்களில் இந்த திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிகளில் பள்ளி நிர்வாக இயக்குநர் மற்றும் செயலர் வெற்றிவேல், பள்ளி முதல்வர் நோயல் மணி மற்றும் ஆசிரியைகள் கலந்து கொண்டனர்.
இந்த அரசு வந்த பிறகு நாங்கள் இது வந்த பிறகு தான் நாங்கள் 30 கல்வி நிறுவனங்கள் வாங்கியிருக்கிறோம். அதோட இந்த உணவு திட்டம் 10 ரூபாய்க்கு ஒரு வேளை உணவு என்பது இப்போ எங்கள் கல்லூரி, பள்ளிக்கூடம், பக்கத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இப்படி பல அரசு அதிகாரிகள் முதற்கொண்டு எல்லோருமே அங்கே தான் வந்து சாப்பிடுகிறார்கள். அது ஒரு திட்டமாக முதல்ல நாங்கள் தொடங்கினோம். முதல்வர் அதை கல்வி காலையில் தொடங்கினார். ஆனாலும் இருக்கட்டும் என்று நான் பொதுமக்களுக்காக அதை தொடங்கினோம். அது ரெண்டு வகையிலையும் அவர் கல்வி நம்ம நினைக்கிறதை இந்த முதல்வர் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவில் இந்த கும்பாபிஷேக விழாவில் வந்து தமிழக அரசு நிறைய அதை எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க. அது அவருடைய திருப்பணி வந்து நல்ல திருப்பணி, கருங்கல் திருப்பணி. ஒரே தனி மனிதனாக இருந்து சிவா நாடார் அவர்கள் மிக அற்புதமாக செஞ்சிருக்கிறார். இன்னும் அது நிறைவு பெறல, இன்னும் ஓராண்டு காலமாவது ஆகும் அதனுடைய பணி நிறைவு செய்வதற்கு. ஆனாலும் இந்த முயற்சி நல்ல முயற்சி. நான் இது வரைக்கும் காங்கிரீட் தளம் போட்டு அது இதுவாக இருந்து இப்போ எல்லாம் கருங்கல் திருப்பணியாகவே பல செஞ்சு பல அறைகள் 300 அறைகள் கொண்ட ஒரு பெரிய இடம் செய்திருக்கிறார்கள். உணவு திட்டங்கள் நம்ம தர்மசாலா மாதிரி இங்கே கொண்டு வருவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து அது ஒரு நல்ல முறை. அடுத்து ஏற்கனவே கிராமங்க அந்த என்ன திருநெல்வேலி மாவட்டங்களில் சொல்லுவாங்க, வீட்டில் பெற்றோர்களை பிள்ளைகள்லாம் இப்போ மாதிரி அப்பயும் அவங்க போச்சு வெளியில் அனுப்பிடுவாங்க. நீ என்னடா எனக்கு சோறு போடுறது, எனக்கு கோச்சோறு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கோச்சோறுனா அப்போ 50 பைசா கொடுத்தா போதும், ஒரு 3 வேளை சாப்பிடலாம். பெரிய பட்டை கொடுப்பாங்க, அது 25 பைசா தான். பக்கத்தில் நீர்மோர் இது கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு ஊறுகாயை 5 பைசா பாக்கெட்டு வாங்கி சாப்பிட்டு நானே பல நாள் பார்த்துருக்குறேன் அந்த கோச்சோறுன்னு. அப்படி அந்த திட்டத்தை வந்து முதியோர்கள் உட்பட எல்லாருக்கும் கொடுக்கின்றது. இந்த இப்போ ஒரு வாரமாக அங்கே தான் தங்கியிருந்தோம். அவ்வளோ பேருக்கும் அந்த உணவு கொடுக்கறது முறையை ஏற்படுத்தியிருக்கிறது, பாராட்டுகிறது. இது பழனி போன்ற பெரிய சமயபுரம் போன்ற இடங்கள்ல அது தொடர்ந்து நடக்கிறது. திருப்பதி மாதிரி நம்ம தமிழகத்திலேயும் அதை ஆரம்பிச்சிருக்காங்க, அதை பாராட்டணும்.